சிகப்பு அரிசியில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியும் கூட. இதை வந்து டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க கழுவி. அப்புறம் வந்து தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு க்ளீனான கிளாத்தில் ஆற வச்சு அதை எடுத்து போகும்போது தனித்தனியாக உதிரணும். ஆஃப் அன் ஹவர் ஊற ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி விட்டு அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தூள் போட்டு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக வேணால் கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அந்த பாகு காய்ச்சி எடுத்துகிட்டு அது வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். அதில் எதனா மண் இல்லை சின்ன சின்ன கல் அந்த மாதிரிலாம் எதனா இருக்கலாம் வெல்லத்தில். ஸோ வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு கடாயில் மறுபடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த அரைச்சி வச்ச அரிசி மாவு இருக்குல்ல, அதை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கைவிடாமல் நல்லா கிளறுங்க. கிளறிட்டு மீடியமான ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. அப்புறம் சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். நல்லா கிளறிட்டே இருக்கும்போது அது கெட்டியாக வரும். கெட்டியாக வரும்போது கொஞ்சோண்டு நெய்யும் ஒரு சிட்டிக்கை உப்பும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கிளறி விடுங்க. நெய் சேர்க்கும்போது அது நல்லா வந்து தனியாக நமக்கு திரண்டு வரும். அப்படி வரும்போது கொஞ்ச நேரம் கழித்து ஆற விட்டு இந்த மாதிரி பிடிச்சி கொழுக்கட்டையாக பிடிச்சி அதை மறுபடியும் இட்லி குண்டானில் வச்சு ஆவி கட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி. இது கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு கொடுங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. Eveningsnack.